ஹாய் ஃபேமிலி, நான் தான் உங்கள் கணேஷ். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் போட்ட வீடியோஸ்ல உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி அவங்களையும் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். ஆல்வேஸ் welcome. அதாவது 17 வருஷமாக தொடர்ந்து நஷ்டத்தையே சந்திச்சுட்டு இருந்த ஒரு கம்பெனி, அது ப்ரைவேட்டாக இருக்கலாம் இல்லை கவர்மெண்ட்டு தான் கூட இருக்கலாம், பட் இருந்தாலும் தொடர்ந்து 17 வருஷமாக வந்து நஷ்டத்திலேயே இயங்கிட்டு இருந்துட்டு திடீர்னு லாபம் வரும்போது எப்படி இருக்கும்னா ரொம்ப ஹாப்பியாக இருக்கும்ல. ஆமாங்க, அதாவது எந்த கம்பெனி இந்த மாதிரி லாபம் ஈட்டிருக்காங்கன்னா ப்ரைவேட் கம்பெனிலாம் கிடையாது. ப்ரைவேட் கம்பெனிலாம் தொடர்ந்து 17 வருஷம்லாம் வச்சிருக்க மாட்டாங்க. ஒரு வருஷம் 2 வருஷம் தான் தொடர்ந்து. ஃபர்ஸ்ட் ஒரு வருஷம் பார்ப்பாங்க, ரெண்டாவது வருஷமும் அதே மாதிரி இருந்ததுன்னா இழுத்து மூடிட்டு போயிட்டே இருப்பாங்க. பட் 17 வருஷமா எந்த கம்பெனி அப்படின்னு கேட்டிங்கன்னா அரசாங்க கம்பெனி, அதாவது BSNL. தொடர்ந்து 17 வருஷமா வந்து பார்த்தீங்கன்னா என்ன நடந்திருக்கு அப்படின்னா அவங்க வந்து நஷ்டத்தை மட்டுமே தான் சந்திச்சுக்கிட்டே இருந்தாங்க. ஆஃப்டர் 2G spectrum அது இதுன்னு எவ்வளவோ இதாயிடுச்சு. இப்போ லாஸ்ட் 3 மாசத்துல அவங்களுக்கு வந்து கிட்டத்தட்ட எத்தனை கோடி தெரியுமா லாபம் ஈட்டியிருக்காங்க? அதாவது என்ன சொல்றது, 262 கோடி லாபம் ஈட்டியிருக்காங்க லாஸ்ட் 3 மாசத்துல. இது ஒரு சூப்பரான விஷயம் இல்லை. நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன், BSNLக்கு இது ஒரு வசந்த காலம் அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோவே போட்டிருந்தேன். பட் அது உண்மைதான். அதே மாதிரி இன்னொரு முக்கியமான விஷயம் உங்ககிட்ட சொல்லணும்னு இருந்தேன். அதாவது சென்னை சிட்டிக்குள்ள தாங்க இந்த H plus, H symbol, E symbol அந்த மாதிரிலாம் வருது. பட் நான் இப்போது ரீசெண்டாக என்னோட ஹோம் டவுனுக்கு போயிருந்தேன். அதாவது மரக்காணம் அப்படின்ற ஏரியாவுக்கு போயிருந்தேன். அங்கே போனப்போ நான் போகும்போது எனக்கு என்னென்னா ஒரு 3 டேஸாவது அங்கே வந்து நான் ஸ்பெண்ட் பண்ணணும் அப்படின்றதுக்காக நான் போயிருந்தேன். பட் போகும்போதே எனக்கு மைண்டில் கொஞ்சம் என்னென்னா, நான் ஜியோவும் யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். Because இங்கே நான் ரெண்டுமே BSNL use பண்ணிட்டு இருந்தேன். இருந்தாலும் ஒரு இக்கட்டான சூழ்நிலை என்னென்னா, ரெண்டுமே BSNL use பண்ணும்போது ஏதாவது ஒரு நம்பருக்கு வந்து கால் வரமாட்டேங்குது. இப்போவும் அந்த இஷ்யூஸ் சிட்டிக்குள்ளே இருந்துட்டு இருக்கு. எனக்கு அவுட்டரில் வந்து ஒரு ப்ராப்ளமும் இல்லை. அதனால என்ன பண்ணேன்னா ஒரு சிம் வந்து நம்ம ஜியோ யூஸ் பண்ணிக்கலான்ட்டு. ஸோ ஊருக்கு போகிறப்பவே எனக்கு கொஞ்சம் என்னென்னா இந்த மாதிரி ஓகே அங்கே போயிட்டு நெட்டு எப்படி யூஸ் பண்ண போகிறோம், லேப்டாப் எடுத்துகிட்டு போகிறோம், ஹாட்ஸ்பாட்டில் யூஸ் பண்ணுறதா இருந்தால் கூட நம்ம வந்து ஜியோக்கு ரீசார்ஜ் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு. பட் அங்கே நடந்த விஷயமே வேறங்க. 4G நெட்ஒர்க்கை தவிர வேறு எந்த நெட்ஒர்க்குமே கிடைக்க மாட்டேங்குது. அதுவும் BSNL full signal, full strength சிக்னலில் சூப்பராக கிடச்சிது, வேற லெவல். நிஜமாலுமே நீங்கள் நம்ப மாட்டீங்க, நான் ஹாட்ஸ்பாட் ஆன் பண்ணி ஜியோ சிம்மோட நெட்ஒர்க்கில் தான் ஹாட்ஸ்பாட் ஆன் பண்ணி லேப்டாப்லாம் யூஸ் பண்ணிட்டு இருந்தேன். நெட்ஒர்க் ஸ்பீடு எவ்வளோன்னு கேட்டிங்கன்னா கிட்டத்தட்ட 26 Mbps ஸ்பீடுங்க 4G நெட்ஒர்க்கில். சூப்பராக இருந்தது, பஃபரிங் ஆகலை, நல்லாவே இருந்தது. நான் தான் சொல்கிறேன்ல 4G, அதாவது எனக்கு சிட்டிக்குள்ளே மட்டும்தான் அந்த E, H, H+ symbol மாறுதே தவிர அந்த ஊரில் நான் வந்து ஒரு 3 டேஸ் இருந்தேன். எனக்கு வந்து ஒரு நாளும் அந்த மாதிரி H, H+, E symbol காட்டவே இல்லை. எனி டைம் 4G தான் காமிச்சது. ஸோ சூப்பர். அவங்க அதாவது BSNLல அஃபீஷியலாக அனௌன்ஸ் பண்ணல நாங்கள் லான்ச் பண்ணிட்டோம் அப்படின்ட்டு. கொஞ்சம் கொஞ்சமாக லான்ச் பண்ணிக்கிட்டே இருக்கும்னு சொல்லிட்டு இருக்காங்க இல்லையா? அதாவது அவங்க டோட்டல் இந்தியா ஃபுல்லாக லான்ச் பண்ணிட்டு தான் வந்து அஃபிஷியலாக அனௌன்ஸ் பண்ணுவாங்க போல் இருக்கு, நாங்கள் லான்ச் பண்ணிட்டோம் அப்படின்ட்டு. ஆனால் நான் அதே மாதிரி இன்னொரு உத்திரமேரூர் சம்திங் எங்கேயோ போயிருந்தேன்.
அந்த பக்கமும் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக 4G தான். நெட்வொர்க் ஸ்பீடும் சூப்பராக இருக்குது. அதாவது சிட்டியை தவிர்த்து சிட்டிக்கு கொஞ்சம் அவுட்ரு போயிட்டா BSNL network சூப்பராக இருக்குது. ஃபுல்லாகவே 4Gயில் தான் இருக்குது. எந்த இடத்துலையும் வந்து அந்த நெட் யூஸ் பண்ணும்போது பஃபர் ஆகிறதோ, அந்த சிக்னல் விட்டு விட்டு கிடைக்கிறதோ அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க BSNL. இது ஒரு சூப்பரான ஒரு விஷயம். அதாவது இந்த லாபம் ஈட்டியிருக்காங்கன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, கிட்டத்தட்ட ஒரு 200 கோடிக்கு மேலே. அது கூட எப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து ப்ரைவேட் கம்பெனிஸ் பண்ண ஒரு தப்பால். பட் இருந்தாலும் அந்த தப்பை வந்து BSNL பண்ணலை. BSNL எப்பயுமே கஸ்டமர்ஸ்க்கு சப்போர்ட்டாக இருப்பேன்னு சொல்லி அவங்க எந்த ரேட்டுமே இன்க்ரீசஸ் பண்ணலை. இன்க்ரீஸ் பண்ணாமல் பீப்புள்ஸ்க்காக, அதுவும் நிறைய பீப்புள்ஸ் ப்ரைவேட் கம்பெனிஸ் ரேட் ஏற்றுனதுக்கப்புறம் BSNL பக்கம் வந்துட்டாங்க அப்படின்றதுக்காகவே என்ன பண்ணியிருக்காங்கன்னா 4Gயை வந்து லான்ச் பண்ணணுன்ட்டு இன்னும் வேகமாக ஸ்பீடாக எல்லா ஒர்க்கும் பண்ணிட்டு இருக்காங்க. அதுவும் இல்லாமல் 5Gயும் எடுத்துகிட்டு வந்துருன்னு சொல்லியிருக்காங்க. பட் அதெல்லாம் ஓகே. பட் கஸ்டமர் சர்வீஸும் ஓரளவுக்கு முன்னைக்கு இப்போ எவ்வளவோ பரவாயில்ல, சூப்பராக தான் போயிட்டுருக்கு. இதை வந்து இன்னும் பெட்டராக இப்படியே கண்டினியூ பண்ணிட்டு இருந்தாங்கன்னா இந்த 200 க்ரோர்ஸ்க்கு மேலே மட்டும் இல்லை, இன்னும் போக போக ஒரு அரசாங்க நிறுவனம் எப்பவுமே லாபம் ஈட்டலாம். ஏன்னா வந்து இது வந்து அரசாங்க நிறுவனத்தில் மற்ற நிறுவனங்கள் மாதிரி இல்லை, ஒரு தொலைத்தொடர்பு நிறுவனம். ஸோ சூப்பராகவே போயிட்டுருக்கு. இன்னொன்று என்னென்னா, அவங்க ஜியோ ஃபைபர்லாம் இருக்கு இல்லையா, அதே மாதிரி பாரத் ஃபைபர் அப்படின்ட்டு BSNL இருக்குது. அதுலேயும் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த ஜியோ ஃபைபரில் இருக்க மாதிரி இந்த அமேசான், ஹாட் ஸ்டார் இந்த மாதிரி சில OTT பிளாட்ஃபார்ம்ஸ்லாம் கூட நாங்கள் பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்கோம், அதெல்லாம் கூட எடுத்துகிட்டு வர்றதுக்கு பிளான் பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த மாதிரிலாம் வந்துச்சுன்னா இன்னும் சூப்பராக தான் இருக்கும். ஓகேங்களா? ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம் இன்னும் என்னென்ன நடக்குதுன்ட்டு. ஏன்னா வந்து இது ஒரு சூப்பரான விஷயம்தான். ஏன்னா வந்து லாபம் ஈட்டியிருக்காங்க அப்படின்றது ஒரு நல்ல விஷயம்தான், அதை வந்து இல்லைன்னு சொல்ல முடியாது. இன்னும் கஸ்டமர் சர்வீஸ் அது இதுன்னு எல்லாமே இப்போ போயிட்டு இருக்க மாதிரியே நல்லா போச்சுன்னா இன்னும் பெட்டராக இருக்கும். அதுவும் இல்லாமல் இந்த சென்னை சிட்டிக்குள்ளே சொன்னோம் இல்லையா, அந்த சிக்னல் மாறி மாறி வருது, EHH+ இந்த சிம்பிள்ஸும் வந்து அடிக்கடி, அதாவது சிக்னல் ஸ்ட்ரென்த்து கொஞ்சம் சரியாக இல்லைன்னா அந்த மாதிரி மாறி மாறி வரும். அதுவும் அவங்க நல்லா சரி பண்ணிட்டாங்கன்னா இன்னும் சூப்பராக இருக்கும். வெயிட் பண்ணி பார்க்கலாம் இன்னும் என்ன நடக்குதுன்னு. இந்த வீடியோவில் சொன்ன விஷயங்கள், முக்கியமாக BSNL பற்றி சொன்ன விஷயங்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். BSNL customers note பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.